Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல ஸ்பெஷலான ஒரு சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள் திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு இப்ப நான் சொல்ல போற தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. ஆடி வெள்ளினாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுலயும் ஆடி மாசத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை நமக்கு கடைசி வாய்ப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு வரலட்சுமி விரதம் இருக்கு. இப்படி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில 6:43 வரைக்கும் நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அதுலயும் இன்னைக்கு நமக்கு வரலட்சுமி விரதமும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது அற்புதமான பலன்களை அள்ளி தரக்கூடிய விசேஷமான நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷலான சேர்க்கை நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதியில 786 அப்படிங்கிற காம்பினேஷன் நமக்கு வருது. இந்த 786ங்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். டிவைன் நம்பர்னே சொல்லலாம். பல அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த 786 நம்பர். இந்த 786 நம்பரை நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு நாம என்ன காரியத்தை செஞ்சாலும் அதுல நமக்கு 100% வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நம்ம சேனல்லையே இந்த 786க்கான பதிவு நிறைய நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த 786ங்கிற சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 16. இதுல இருக்கக்கூடிய 1ஐயும் 6ஐயும் சேர்க்கும் போது நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம், அதாவது 8வது மாசம். வருஷத்தோட கூட்டுத்தொகையும் நமக்கு 8 தான் வருது. அந்த வகையில 8ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 6.
இப்படி இந்த நாள்ல நமக்கு 786ங்கிற சேர்க்கை இருக்கு. இப்படிப்பட்ட அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரதம், ஏகாதசி திதி, இந்த சேர்க்கை நமக்கு நிச்சயமா திரும்பி வராது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் தவறாம நீங்க செஞ்சு பாருங்க. அந்த வகையில நம்ம சேனல்லையுமே இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு செய்ய வேண்டிய எளிமையான தாந்திரிக பரிகாரங்களை எல்லாருமே செய்யக்கூடிய வகையில இருக்கக்கூடிய பரிகாரங்களை பத்தி 3 பதிவுகளை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் பின்டு கமெண்ட்லயும் மேல ஐகார்ட்லயும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். சரி, இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான். இந்த தாந்திரிக பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நம்ம வீட்டுல பணவசியம் ஏற்படுறதுக்கு வீட்டுல தெளிக்கக்கூடிய தண்ணீரை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பண தேவைங்கிறது எல்லாருக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கு. எவ்வளவு பணம் வந்தாலும் அது பத்தாத சூழ்நிலை தான் நிறைய பேருக்கு இருக்கு. இதனாலதான் நிறைய பேரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாகிறாங்க. அதனால பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீரணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் தேவைப்படும். நீங்க குடிக்கிற தண்ணீரெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். நார்மலா டேப் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி, கிணத்து தண்ணி இதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி மழை தண்ணீர் பிடிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா அந்த மழை தண்ணீரை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். சரி, இப்ப அடுத்ததான் நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் பிரியாணி இலை தேவைப்படும். இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டும் இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எந்த டைம்ல வேணாலும் நீங்க செய்யலாம். ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது.
சரி, இப்போ தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மனசு உருகி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சா போதும். பண கஷ்டத்தையோ கடன் பிரச்சனை தீரணும், வறுமை விலகணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பொதுவா உங்க வீட்டுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணுங்கிறதுக்காக நீங்க செய்யுங்க. குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்ய வேண்டாம். இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல பயன்படுத்துறதுக்கு பாருங்க. உங்க வீட்டுல கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா மட்டும் சாதாரணமான எவர் சில்வர் டம்ளரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பினதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை உங்க முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 520 ஒரு கேப் விட்டு 741, அடுத்த லைன்ல 786. இப்ப நான் ஸ்கிரீன்ல எப்படி கொடுத்திருக்கனோ அதே மாதிரி நீங்க எழுதிக்கோங்க. இப்படி இந்த பிரியாணி இலையில இந்த நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த பிரியாணி இலைய உங்க ரெண்டு உள்ளங்கைக்கும் நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. உங்க கையில உங்களுக்கு பணம் தர வேண்டியவங்க பணம் தர்ற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைச்சு அது மூலமா எக்ஸ்ட்ரா இன்கம் உங்களுக்கு வர்ற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அப்படியும் இல்லைன்னா வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிற மாதிரியும் அந்த சம்பளம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற மாதிரி கூட நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க கஸ்டமர்ஸ் அதிகமா வர்ற மாதிரியும் அது மூலமா உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிற மாதிரியும் அந்த பணம் உங்க கையில இருக்கிற மாதிரி, அப்படி இல்லைன்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி டீடைல்டா நீங்க கற்பனை பண்ணி பார்க்கும்போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி மன வலிமையோட இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கும்போது அதுக்கு இருக்கக்கூடிய சக்தி வேற எதுக்குமே இல்லைன்னு சொல்லலாம். நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலைய அந்த தண்ணீர்ல போட்டு நீங்க ஊற வச்சிருங்க. இப்ப தண்ணீர்ல பிரியாணி இலைய போட்ட உடனே நீங்க எழுதி இருக்கக்கூடிய அந்த நம்பர்ஸ் அழிஞ்சு போகும், தண்ணீர்ல அது மிக்ஸ் ஆகும். அதை நினைச்சு நீங்க பயப்பட தேவையில்லை. இதனால எந்த ஒரு தவறும் ஏற்பட போறதும் கிடையாது. சரி, இப்ப இந்த தண்ணீரை என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழிச்சு இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் மறக்காம தெளிச்சு விடுங்க. உங்க வீட்டோட செவத்துல கூட நீங்க தெளிச்சு விடலாம். இப்போ இந்த தண்ணீரை உங்க நிலைவாசல்லையும் நீங்க தெளிச்சு விடலாம். இதுல மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா அதை செடிகளுக்கு நீங்க ஊத்தி விட்டுருங்க. இப்போ அந்த தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய பிரியாணி இலைய என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த பிரியாணி இலைய ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலையோ செடிக்கடியிலையோ நீங்க போட்டுருங்க. இந்த மாதிரி செடி எதுவும் எங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடையாது, மரமும் கிடையாதுன்னு சொல்றவங்க கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.